நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த சேனல் வந்து ஷேர் பண்ணிடுங்க. சென்னை மாவட்ட நீதிமன்றத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அலுவலக உதவியாளர், மசால்சி வாட்ச்மேன் போன்ற பல்வேறு பணியிடங்களுக்கு வந்து நீங்கள் ரிட்டன் எக்ஸாம் எழுதிருப்பீங்க. ஆனால் நல்ல மார்க் எடுத்திருப்பீங்க. ஆனால் ப்ரியாரிட்டியில் உங்களுக்கு மார்க் இல்லாமல் போயிருக்கும். ப்ரியாரிட்டி இல்லாதனால வாய்ப்பை வந்து இழந்திருப்பீங்க. அந்த மாதிரி கஷ்டப்படுறவங்க தயவுசெய்து ரயில்வே குரூப் டி வந்து அடுத்து கால்பர் வருது, அதுக்கு உங்களை தயார்படுத்திக்கங்க. அலுவலக உதவியாளரில் நீங்கள் ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு மதிப்பெண் எடுத்து, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்கில்லில் ஒரு நாற்பத்தஞ்சு மார்க் வரை எடுத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. சில நேரங்களில் அலுவலக உதவியாளர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்க் தொண்ணூறு மார்க் எடுத்து ஒரு நாற்பது மார்க் எடுத்திருந்தா கூட உங்களுக்கு வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்காது. அதாவது சென்னை மாவட்டத்தை பொறுத்தவரை ஒன் தேர்ட்டிலேருந்து நீங்கள் இருக்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு வாய்ப்பு வந்து பிரகாசமாக உள்ளது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மசால்சி வாட்ச்மேன் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எக்ஸாமில் ஒரு எண்பத்தெட்டு தொண்ணூறு மார்க் கூட எடுத்து ஸ்கில் டெஸ்ட்டில் ஒரு நாற்பது மதிப்பெண் கிட்ட எடுத்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால் இந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சப்போஸ் ப்ரியாரிட்டி உள்ளவங்களுக்கு அதிகமான வாய்ப்பு தான் இதை கொடுப்பாங்க. அதனால் ஆவரேஜாக ப்ரியாரிட்டி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நாற்பது மார்க் கிட்ட வந்து இருக்க வாய்ப்பு இருக்குது. எப்படி பார்த்தாலும் நீங்கள் ஒரு ஒன் தேர்ட்டி கிட்ட கிராஸ் ஆகிருக்கணும். ஒன் சரிங்களா, ஒன் தேர்ட்டி கிட்ட கிராஸ் ஆயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக சென்னை மாவட்டத்தை பொறுத்தவரை உங்களுக்கு வாய்ப்பு வந்து பிரகாசமாக உள்ளது. நேர்காணலில் கரெக்டாக வந்து அட்டன் பண்ணிடுங்க.